ஹைதராபாத்லேருந்து ஜஸ்ட் டூ ஹவர்ஸில் லொக்கேட் ஆயிருக்க இந்த Ananthagiri hills. ஹில் டாப்லேருந்து அந்த வியூ, வாட்டர் பாடிஸ், அப்புறம் அதுக்கு நடுவில் அப்படியே சின்னதாக ட்ரெயின் போகிறது, அதெல்லாம் பார்க்க அட்டகாசமாக இருக்கும். ஹில் டாப்லேருந்து கீழே போகணுன்னா ட்ரெக்கிங் பண்ணி போகலாம். அதுவும் சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இதை பார்க்கறதுக்காக எங்கள் ஃபேமிலிஸ் நிறைய பேர் வீக்கெண்ட்ஸில் வந்திருக்காங்க. ஈவினிங்கில் அந்த சன்செட் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். அதோட அந்த காட்டோட அமைதி. காட்டுக்கு நடுவில் சின்னதாக ஒரு ஆஃப் ரோடிங் போகலாமா? இங்கே பார்த்தீங்கன்னா மரம்லாம் நல்லா மழை பெஞ்சதுனால பச்சை பசேல்னு அந்த வியூவே பார்க்க செம்மையாக இருந்துச்சு. பட் ரோட்ஸ் எல்லாம் வந்து அங்கங்கே வந்து ஸ்கிட்டியாக இருந்துச்சு. பட் கொஞ்சம் சேஃபாக ட்ரை பண்ணால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அங்கங்கே வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட்ஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப பாழடைஞ்சு அந்த ஒரு வின்டேஜ் வைப்ஸாக இருந்துச்சு. நீங்கள் யாராவது இந்த ஹில்ஸ்க்கு முன்னாடி போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் எப்போ போயிருந்தீங்க அப்படின்றதெல்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மழை பெஞ்சு கொஞ்சம் ஸ்கிட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. பட் ஆஃப் ரோடிங் எக்ஸ்பீரியன்ஸ் செம்மையாக இருக்கும். லக் இருந்துச்சுன்னா வந்து சில பீகாக்ஸ் அண்ட் மங்கீஸ் அதெல்லாம் வந்து நம்ம ஸ்பாட் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்பவே காமன். பட் அது காட்டுக்கு நடுவில் பார்க்கும்போது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ இங்கே ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாகவே ட்ரை பண்ணுங்கள். ஃபைனலாக வந்து அந்த சன்செட் பார்க்கலான்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து உட்காந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா sunset around six thirty seven அந்த மாதிரி தான் ஆச்சு அன்றைக்கி நாள். ஸோ இங்கே வந்து பேர்ட்ஸ்லாம் கத்திட்டு அப்படியே ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்கினா வர வழியெல்லாம் கிராமம் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த லாவெண்டர் ஃபீல்ட்ஸ், அதுக்கப்புறம் இந்த பேடி ஃபீல்ட்ஸ், அதுக்கப்புறம் நிறைய ரோசஸ், மேரி கோல்ட்ஸ், அந்த மாதிரி போகிற வழியெல்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் இந்த இடத்துல டீ குடிக்காமையா?